ஒரு செட்டியார் இருந்தார். அவர் ஒரு பசுமாடு வளர்த்தார். அந்த பசுமாடு நிறைய பால் கொடுத்துச்சு. பாலை கறந்து கறந்து விற்று ஒரு கட்டத்தில் அந்த செட்டியார் மிகப்பெரிய பணக்காரர் ஆகிட்டார். இவர் பணக்காரர் ஆகிட்டார். மாடு என்ன ஆகும்? மாடு வயசாயிரும் இல்லையா? பால் சுரக்கிறது நின்று போயிருது. பால் சுரக்கிறது நின்று போனோடனே இயல்பாக அந்த மாதிரி ஆட்கள் என்ன செய்வாங்க? இதுக்கு பேருக்கு இந்த மாட்டை வச்சு எதுக்கு பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறார். அந்த மாடு நைந்து நொய்ந்து இறக்குற தருவாயில் வந்துடுது. அப்போ உடனே அந்த செட்டியாருடைய மனைவி வந்து சொல்கிறாங்க, ஏங்க பசுவை கொன்ன பாவம் நமக்கு வந்துடும், ஏன்னா பசுவை கொள்வது தான் பாவம்னு நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல, அதனால அந்த அம்மா போய் சொல்லியிருக்கு. அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறேன். அப்படின்னு உடனே நான் சூப்பராக ஒரு ஐடியா வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு இந்த மாட்டை விற்றுருவோன்றார். உடனே என்ன பண்ணுறாரு, அந்த மாடை விற்கிறார். மாட்டை கைத்தை அவுத்து கையில் கொடுத்து கொஞ்சம் தூரம் போகிறாங்க, வீட்டு வாசலை தாண்டுறாங்க, கொட்டடியை விட்டு தாண்டுறாங்க. தாண்டினோடனே அந்த மாடு செத்து போயிடுது. இப்போ செட்டியார் பசுவை கொல்லக்கூடிய பாவத்திலேருந்து தப்பிச்சிடுறார். வாங்கினவருக்கு அந்த பாவம் போயிடுச்சு. இப்போ ஒரு கட்டத்தில் கொஞ்ச நாள் வாழ்கிறாரு செட்டியார், செத்து போயிடுறாரு. மேலே வானலோகத்துக்கு போகிறார். வானலோகத்துக்கு போனோடனே இப்போ அவருக்கு ஒரு லிஸ்ட் வச்சுருப்பாங்கல்ல, அந்த லிஸ்ட்டை எடுத்து பார்க்கும்போது வாழ்க்கையில் 98% பாவம் செஞ்சுருக்கிறாரு, ரெண்டே 2% தான் நல்லது செஞ்சுருக்கிறார். ரெண்டே ரெண்டு நல்ல சதவீதம் என்னென்னா, ஒன்று வந்து அந்த மனைவி பேச்சை கேட்டது, எதுக்காக பசுமாட்டை நம்ம கொன்றக்கூடாதுன்னு சொன்ன ஒரு நல்லது, ரெண்டாவது பசுமாட்டை கொள்ளாது. இந்த ரெண்டே 2% தான் இருக்குது. அப்போ வானவர்கள், இந்திரர்கள், தேவர்கள் எல்லாரும் கூடி, என்னப்பா இது மாதிரி 98% வந்து பாவம் பண்ணியிருக்கேன், 2% தான் புண்ணியம் பண்ணியிருக்கேன், அதனால் நீ வாழ்க்கையில் 98% நரகத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும், ரெண்டே 2% தான் சொர்க்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். முதல்ல சொர்க்கத்தை அனுபவிக்கிறியா நரகத்தை அனுபவிக்கிறியா, இல்லை ரெண்டில் எதுன்னு நீ முடிவு பண்ணி சொல்லு அப்படின்றார். செட்டியார் விவரமானவர்ல, செட்டியார் ஒரு முடிவு பண்ணுறாரு, இல்லை எனக்கு ஒரு குதிரையை கொடுங்க, நான் ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான் சுற்றிட்டு வர முடியும் சொர்க்கத்தை, அதுக்கப்புறம் நரகத்துக்கு போய் ஆகணும். ஒரு குதிரையை கொடுக்குறாங்க. இந்த குதிரை மேலே ஏறிக்கிறார் செட்டியார். செட்டியார் ஏறி என்ன பண்ணுறாருன்னா, சொர்க்கத்தில் தேவர்கள், வானவர்கள், இந்திரர்கள் இப்படி எல்லாரும் உட்காந்துருப்பாங்க இல்லையா, எல்லாரையும் சுற்றி வர்றார். ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை சுற்றி வந்துட்டார். சுற்றி வந்தால் முடிஞ்சு டைம். சரிப்பா கிளம்புப்பா, நரகத்துக்கு கிளம்பு அப்படின்னு சொல்கிறான். நான் நரகத்துக்கு போக மாட்டேங்கிறான் அவன். இத்தனை நூற்றாண்டுகளாக, இத்தனை லட்சம் ஆண்டுகளாக, இத்தனை கோடி ஆண்டுகளாக என்னங்க சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னா, நான் வானவர்களை சுற்றி வந்தால் செய்த பாவங்கள் எல்லாம் போய்விடுன்னு சொல்லியிருக்கீங்க. நான் ஒரு தடவைக்கு 3 தடவை இந்த இந்திரர்களையும் தேவர்களையும் சுற்றி வந்திருக்கிறேன், இதுக்கு பிறகு என்னை எப்படி நரகத்துக்கு போவீங்க? உண்மையாக பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றி வந்ததுனால இனிமேல் நீங்கள் என்னை சுற்றி வர வேண்டிய இடத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க. ஏன்னா உங்களுடைய மொத்த புண்ணியங்களும் என்னை சேர்ந்துருச்சு, அதனால் நான் வந்து சொர்க்கத்தில் தான் இருப்பேன் என்று அவன் சொல்லிவிட்டதாக barathiyar சொல்லிட்டு, சந்தர்ப்பத்தை ஒருவன் எவ்வளவு நாசூக்காகவும் குயுக்தியாகவும் பயன்படுத்திக் கொள்கிறானோ அவன் எப்பொழுதும் நல்லவனாகவே அறியப்படுவான் அப்படின்னு அந்த கதையை சொல்லி முடிச்சிருக்கிறார்.